தக்கலை அருகே டெம்போ மோதி பழ வியாபாரி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பஸ்நிலையத்தின் பின்புறம் உள்ள ராமன்பறம்பில் வசித்து வருபவர் அனிஷ், வயது 40. இவர் பழ வியாபாரம் செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று மாலை அனிஷ் வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிளில் தக்கலை பழைய பஸ்நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவர் தக்கலை தாலுகா அலுவலகம் அருகில் சென்றபோது முன்னால் சென்ற ஒரு காரை முந்தி செல்ல முயன்றார். அப்போது எதிர்பாராத விதமாக கார் மீது உரசியதில் மோட்டார் சைக்கிள் நிலைதடுமாறியது. இந்த வேளையில் எதிரே வந்த டெம்போ ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தில் நெஞ்சு பகுதியில் பலத்த படுகாயத்துடன் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த அனிஷ் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பலியானார். இதுபற்றி தகவல் அறிந்ததும் தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து அனிஷ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுதொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புதான் இவரது இளைய சகோதரன் நோயால் இறந்துவிட்டார். இதுபோல் மற்றுமொரு இளைய சகோதரன் 9 மாதங்களுக்கு முன்பு இதய நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்தார். இரண்டு சகோதரர்கள் இறந்த நிலையில் தற்போது அனிஷும் விபத்தில் பலியான சம்பவம் உறவினர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.